சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிசநல்லூர் சிவயோகிநாதர் கோவில் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ரிஷபராசி அன்பர்களா அல்லது தெரிந்தோ தெரியாமலோ பெண் பாவத்திற்குட்பட்டவரா? நீண்ட ஆயுள் பெற வேண்டுமா? திருமணம் நடைபெற வேண்டுமா? அல்லது குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டுமா? அப்போ இந்த பதிவும் இந்த கோவிலும் உங்களுக்கானது தான். ஏன்னா நம் வாழ்வில் யோகங்களை அள்ளித்தரக்கூடிய சிவயோகிநாதர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கோபுர தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம உள்ள போகலாம். கோவிலுள் வந்ததும் முதலில் இருப்பது நந்தி தேவர். இங்குள்ள நந்தி தேவர் ஒரு கால் எடுத்து எழுந்த நிலையில் இருக்கிறார். மற்ற கோவில்களில் முதலில் கொடிமரம், பலிபீடம், நந்தி இருக்கும். ஆனால் இத்தலத்தில் முதலில் இருப்பது நந்தி. இறைவி சவுந்தரநாயகி அம்மனை தரிசித்த பின்பு நம் கோவிலை சுற்றி வரலாம். ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, கெஜலட்சுமி போன்ற தெய்வங்களின் வரைபடங்கள் உள்ளன. அருகில் விநாயக பெருமானும் இருக்கிறார். நம் தமிழர்கள் வானியல் அறிவியல் வல்லுநர்கள் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இத்தலத்தின் தெற்கு சுவருக்கு அருகில் சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய கடிகாரம் ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கடிகாரம் காலையில் சூரிய உதயம் முதல் மாலை சூரிய அஸ்தமனம் வரை சூரியன் செல்லும் பாதையை அளவிடும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இப்ப நம்ம கோவில் பிரகாரத்தை சுத்தி வந்துட்டு இருக்கோம். பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷப ராசியினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டிற்கு மிக உகந்த திருத்தலமாகவும் இந்த கோவில் உள்ளது. இங்குள்ள மூலவ தெய்வம் சிவ யோகிநாதர் என்றும் யோக நந்தீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலில் ரிஷப வாகனமான நந்தி தேவர் மிகவும் விசேஷமானவர். அதனாலதான் ரிஷப ராசிக்காரர்கள் தங்களது தோஷங்களை போக்கிக் கொள்ளும் முக்கிய பரிகார தலமாக இத்தலம் உள்ளது. யாழிகளின் சிற்பங்கள் இங்க ரொம்பவே அழகாக உள்ளது. இந்த அழகிய புனித திருத்தலம் 4 யுகங்களை கண்டதாக புராண கதைகள் கூறுகிறது.
இத்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக உள்ள ஈஸ்வரர் கிருத யுகத்தில் புராதனேஸ்வரர் என்றும், திரேத யுகத்தில் வில்வராணேஸ்வரர் என்றும், துவாபர யுகத்தில் யோக நந்தீஸ்வரர் என்றும், கலியுகத்தில் சிவயோகிநாதர் என்றும் வழிபடப்படுகின்றார். இக்கோவிலில் உள்ள பல கல்வெட்டுக்கள் சோழர்கள், தஞ்சாவூர் நாயக்கர்கள் மற்றும் தஞ்சாவூர் மராட்டியர்களின் பங்களிப்பை குறிக்கும் வகையில் உள்ளது. கோவிலில் உள்ள பழமையான பகுதிகள் 9ஆம் நூற்றாண்டில் சோழ சாம்ராஜ்யத்தின் போது கட்டப்பட்டுள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற 43வது சிவத்தலமாக இத்தலம் உள்ளது. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலமாகும். கருவறை தேவகோஷ்டத்தில் நர்த்தன கணபதி இருக்கின்றார். தட்சிணாமூர்த்தி இத்தலத்தில் அருள்பாலித்து வருகின்றார். சப்த கன்னியர்களும் நாக கன்னியர்களும் நாயன்மார்களும் இங்கு உள்ளனர். தென்மேற்கு பகுதியில் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதி மிகவும் விசேஷமாக உள்ளது. இத்தலத்தில் மகாவிஷ்ணு லட்சுமியை தன் மடியில் அமர வைத்துக்கொண்டு லட்சுமி நாராயணனாக அருள்பாலித்து வருகின்றார். லட்சுமி நாராயணன் காட்சி தருகின்றார். அவரின் ஜென்ம நட்சத்திரமான திருவோணத்தன்றும் சிரவணம், ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும், திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் இங்கு அருள்பாலித்து வருகின்றார். அக்னிலிங்கம், வாயுலிங்கம் என்று பஞ்சலிங்கங்கள் இங்கு உள்ளன. கேரள நாட்டைச் சேர்ந்த அரசர் ஒருவர் பல பெண்களை ஏமாற்றி பெண்களுக்கு பாவங்களை செய்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் திருந்தி இத்தலத்திற்கு வந்து தன் பாவங்களை போக்கிக் கொண்டார். அதனால தான் இந்த கோவிலுக்கு வந்தா பெண்கள் பாவம் நீங்கும் என்று சொல்கின்றனர். இங்கு வாழ்ந்த சிவனடியர் ஒருவரின் உயிரை பறிக்க யமதர்மன் தன் எருமை வாகனத்தின் மீதேறி வந்தார். நந்தி தேவர் யமனை எதிர்கொண்டு விரட்டி அடித்தார். அதன் பின் சிவனடியரின் உயிரை பறிக்க வந்த தன் செயலுக்கு மன்னிப்பு கேட்டு யமதர்மனோ சிவயோகிநாதரையும் நந்தி தேவரையும் வணங்கினார் என்பது புராணம்.
அதனால தான் இத்தலத்தில் உள்ள நந்தி தேவர் பலிபீடம் கொடிமரத்திற்கு முன்பே அமைந்துள்ளார். இத்தலத்து இறைவனை வணங்கினால் மரண பயம் விலகும், நீண்ட ஆயுள் பெருகும். இங்கு ஆழமான கிணறும் உள்ளது. இத்தலத்தில் நந்தி தேவரை போலவே பைரவரும் மிகவும் விசேஷமானவர். இத்தலத்தில் உள்ள பைரவர் சதுர்கால பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். ஒவ்வொரு யுகத்திலும் ஒரே பைரவராக தோன்றி நமக்கு அருள் பாலித்து வருகின்றார். ஞான கால பைரவர், ஸ்வர்ண கர்ஷண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் என்று 4 பைரவர்கள் அருள் பாலித்து வருகின்றனர். இங்குள்ள பைரவர்களை அஷ்டமி நாளில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. இத்தலத்தின் மூலவ தெய்வம் கிழக்கு நோக்கி சுயம்பு லிங்கமாக சிவயோகிநாதர் காட்சியளிக்கிறார். சித்திரை மாதம் 1, 2, 3 ஆகிய தேதிகளில் சூரிய ஒளி பூஜை நடைபெறுகிறது. ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளில் பஞ்சமூர்த்திகள் காவிரியில் தீர்த்தவாரி ஊர்வலம் செல்கின்றனர். மகா சிவராத்திரி நாளில் ஆருத்ர தரிசனம், பிரதோஷம், திருக்கார்த்திகை, கார்த்திகை சோமவாரம் போன்ற விசேஷங்களும் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இங்கேயும் ஒரு கங்கை நதி பாயுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ தர ஐயவாள் ஆண்டுதோறும் பெற்றோர் பிரசாதம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது பசியால் ஒருவர் பிச்சை கேட்டுள்ளார். அந்த நேரத்தில் அன்னதானம் செய்யக்கூடாது என்பது மரபு. ஆனால் அந்த பசிக்கு உணவு கொடுத்தார். இதனால் கிராம மக்கள் அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தனர். இந்த பாவத்தை போக்க கங்கையில் நீராட வேண்டும் என்று கூறினர். அப்பொழுது ஐயவாள் சிவனை நினைத்து மனம் வருந்தினார். உடனே அவர் வீட்டு கிணற்றிலிருந்து கங்கை நதி வெள்ளமாக பாய்ந்தது. அப்பொழுதுதான் அந்த தெருவில் வாழ்ந்த அந்தணர்கள் ஐயவாளின் மகிமையை அறிந்தனர், மன்னிப்பும் கேட்டனர். இப்பொழுதும் கார்த்திகை அமாவாசை தினத்தில் ஐயவாள் வசித்த வீட்டின் கிணற்றில் கங்கை எழுந்தருளுகிறது என்பது ஐதீகமாக உள்ளது. ஏராளமான பக்தர்களும் அன்றைய தினத்தில் அங்கு சென்று நீராடி புண்ணியம் பெறுகின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தலம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் திருவிசநல்லூர் என்னும் அழகிய ஊரில் அமைந்துள்ளது.
இந்த கோவிலின் தல விருட்சம் வில்வ மரம். இப்பதிவினை இறுதி வரை பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.